Diagnosis of the material disease அப்படின்னா மெட்டீரியல் கண்டாமினேஷன், இந்த பௌதீக பற்றுதல் அப்படிங்கிற இந்த நோய்க்கு எது காரணி அப்படிங்கிற அந்த டயக்னாசிஸ் வந்து சரியாக கண்டுபிடிச்சி அதை நம்ம வந்து அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம இந்த சம்சார சாகரத்தை வந்து கடக்க முடியுமே ஒழிய, நம்ம வந்து நம்மளுடைய மனக்கற்பனையில் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற பக்தினால தானாக எல்லா விஷயங்களும் உடஞ்சி போயிடும், நம்ம வந்து நம்ம நித்திய சேவை செய்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோன்னா அது வந்து மனக்கற்பனையாக மட்டும்தான் இருக்கும். இந்த டயக்னாசிஸ் ஏன் நம்ம பண்ணணும், ஏன் பண்ணணும்னா வேற யாருக்கும் நம்மளுடைய மனதின் ஆழத்தில் இருக்கும் எண்ணம் தெரியாது. அந்த மனதின் ஆழத்தில் இருக்கிற எண்ணம் அது வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், ஒரு தப்பான எண்ணமாக இருக்கலாம், சரியான எண்ணமாக இருக்கலாம், எதுவும் யாருக்கும் தெரியாது, நம்மளுக்கு தான் தெரியும். அப்போ இங்கே என்ன பண்ணணும், இங்கே வந்து இங்கே ஒரு ஸ்பெஷல் ஒரு அரேஞ்ச்மெண்ட் என்னென்னா இப்படி அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி அமைக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த டயக்னோசிஸ் நம்மளே பண்ணிக்கணும். நம்ம கிருஷ்ணர்கிட்ட போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த நோய்க்கான காரணி என்ன அப்படிங்கிறது நம்மளே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சிட்டா பரவாயில்ல, இல்லைன்னா என்ன பண்ணணும்? இதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, யாராவது ஒரு கான்ஃபிடென்ஷியலான டிவோட்டி, உங்களுக்கு கான்ஃபிடென்ஷியலான டிவோட்டிக்கிட்ட போய் உங்களோட ஹிருதயத்தை வெளிப்படுத்தணும். எனக்கு இந்த டிஃபிகல்ட்டி இருக்குது, நான் இந்த மாதிரி தவறு செஞ்சுட்டேன், எனக்கு இதுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தணும். அந்த வெளிப்படுத்துகிற நபர் வந்து நீங்கள் சொல்லிட்டு போனால் அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. அப்படிப்பட்ட நபர்கிட்ட போய் நம்ம வந்து எதையும் கேட்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், கான்ஃபிடென்ஷியலி ததாதி பிரதிகிரகணாதி, அந்த கான்ஃபிடென்ஷியாலிட்டி குஹ்யம் அப்படி இருக்கக்கூடிய நபர்கிட்ட போய் நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கிற அந்த களங்கத்தை வெளிப்படுத்தி நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கணும். இதை இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று பண்ணணும். எதுவுமே பண்ணலை, நம்ம அப்படியே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம அப்படியே தான் இருப்போம். இங்கேருந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை சரியாக பயன்படுத்திக்கணும். நான் கண்டிப்பாக கிருஷ்ணர்கிட்ட இந்த உடலை விட்டு நீங்கள் செல்லும் பொழுது நான் கிருஷ்ணர்கிட்ட நித்திய சேவகம் செய்கிறதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேரும் இந்த செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணணும். இல்லைனா அந்த கான்ஃபிடென்ஷியல் டிவோட்டிக்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற குணாதிசயங்களில் தவறாக இருக்கலாம், இல்லை நம்ம கிட்ட இருக்கிற செயல்பாடுகளில் தவறாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அதை நம்மளே போய் என்கிட்ட ஏதாவது தவறு இருக்கா, நான் வந்து திருத்திக்கணுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளே வெளிப்படுத்தி கேட்கும் பொழுது நம்ம மீது கருணை கொண்டு இருக்கும் அந்த வைஷ்ணவர்கள் நம்மளுக்கு உதவுவாங்க, கண்டிப்பாக உதவுவாங்க. அதன் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுடைய தவறுகளை அட்லீஸ்ட் இப்போ இருந்தாவது சரி செஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை நம்ம போடணும். இல்லைன்னா நம்ம உழன்று திரிந்து திருப்பி திருப்பி வர்றதுக்கு அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளவு அரிதான அபூர்வமான பக்தி கிருஷ்ணரால் ஜீவாத்மாவாகிய நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பிறகு அனுபவிக்கணுங்கிற ஆசை மிகுந்திருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது எனக்கு பக்தி தொண்டு செய்யுன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு வாய்ப்பை தர்றதுக்கு வந்து நம்ம வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. எல்லா வாய்ப்பும் அவர் ஓப்பனாக கொடுத்துட்டார். நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம போகிறது தான் நம்மளுடைய ஒரே கடமையை ஒழிய, அதில் ரொம்ப கான்டெம்ப்ளேட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி நீங்கள் சான்ஸ் தரல, இப்படி நீங்கள் தந்திருந்தீங்கன்னா நான் ஒரு வேலை பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லி நம்ம யதார்த்தமாக பேசுகிற மாதிரி அங்கே கிருஷ்ணர்கிட்ட பேச முடியாது. ஏன்னா எல்லா வாய்ப்புகளும் அவர் கொடுத்துட்டார். நம்ம தான் என்ன பண்ணல, அதை சரியான விகிதத்தில் வந்து உபயோகப்படுத்திக்கல. இது நம்ம கிட்ட இருக்கிற குறைதானே ஒழிய கிருஷ்ணர்கிட்ட எந்த குறையும் இல்லை.